தாயுமானவர் தமிழில் மெய்ப்பொருள் பற்றிய புகழ்பெற்ற பாடல்களை இயற்றியவர். அவர் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் திருமறைக்காடு என்ற ஊரில் பிறந்தார். தாயுமானவர் சிறுவயதிலேயே தமிழ், சமஸ்கிருதம், கணிதம், ஜோதிடம் போன்ற பல துறைகளில் புலமை பெற்றார். அவர் திருச்சிராப்பள்ளி மலைக்கோவிலில் தினமும் வழிபாடு செய்தார். ஒரு நாள் மலைக்கோவிலிலிருந்து திரும்பும்போது ஒரு மகா முனிவரை சந்தித்தார். அவரிடம் சீடராக மாறி தாயுமானவர் ஆன்மீக சாதனைகளில் முன்னேறினார். அந்த முனிவரை அவர் மௌனகுரு என்று அழைத்தார். ஏனெனில் அவர் மிக குறைவாகவே பேசினார். அவரது பாடல்களில் உவமைகளும் பழமொழிகளும் மிகுந்து காணப்படும். பராபரகண்ணி என்னும் பாடல் தொகுப்பு மிகவும் புகழ் பெற்றது. அவரது பாடல்கள் ஆன்மீக சாதனைகள் மற்றும் தமிழ் சமய கவிதைக்கு ஒரு தூணாக அமைந்தது. தாயுமானவர் நாயக்கர் அரசர் சொக்கநாதரின் அரசவையில் மந்திரியாக இருந்தார். ஒரு நாள் அவர் படித்துக் கொண்டிருந்த ஓலைச்சுவடி ஆவணத்தை கசக்கி போட்டார். அதை பார்த்த சுற்றியிருந்தவர்கள் அதிர்ச்சியடைந்தனர். ஏனெனில் அது முக்கியமான நிர்வாக ஆவணம். அவர் ஏன் அதை கசக்கினார் என்று கேட்டனர். தாயுமானவர், திருவானைக்கா கோவிலில் அகிலாண்டேஸ்வரி அம்மனின் உடை தீப்பிடித்துவிட்டது. அதை அணைக்க முயற்சிக்கையில் நான் ஓலை சுவடியை கசக்கியதை கவனிக்கவில்லை என்றார். அவரது விளக்கத்தை நம்பாதவர்கள் தாயுமானவருக்கு ஏதோ ஆகிவிட்டது என்று நினைத்தனர். அவர்கள் அரசரிடம் இதை சொல்ல முடிவு செய்தனர். அவர்கள் அரண்மனைக்கு சென்றபோது ஒரு தூதர் அரசரிடம் கோவிலில் தீப்பிடித்த உடை தானாகவே அணைந்துவிட்டது என்ற செய்தியை கொண்டு வந்தார். அரசர் தாயுமானவர்தான் தனது ஞான சக்தியால் தீயை அணைத்திருக்க வேண்டும் என்று அறிந்து கொண்டார். இதனால் தாயுமானவரின் மீது அவரது மரியாதை அதிகரித்தது. இந்த நிகழ்வின் மூலம் தாயுமானவரின் ஆன்மீக சக்தி வெளிப்பட்டது. பின்னர் தாயுமானவர் உலகியலான வாழ்க்கையை துறந்து சந்நியாசம் மேற்கொண்டார்.
குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம், குருவே. சரணம்.